ஒரு நாட்டுக்கு நல்ல ஒரு தலைவன், சிறந்த ஒரு தலைவன் அமைந்தா அந்த நாடு சரி நாட்டு மக்களும் சரி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி அந்த நாட்டுக்கு ஒரு தலைவன் சரியான தலைவனா அமையல அப்படின்னா அந்த நாடும் சரி நாட்டு மக்களும் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. இந்த ஒரு விஷயம் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, இப்ப சமீபத்துல அமெரிக்காவின் அதிபரா வந்து பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நிறையவே சேரும். நிறைய அமெரிக்க தலைவர்கள் வந்திருக்காங்க. அதாவது வந்துக்கிட்டு அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தவறான ஒரு கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் நாட்டு மக்களை, அமெரிக்க நாட்டு மக்களையும் சரி அமெரிக்க பொருளாதாரத்தை வந்து சீரா வச்சிருக்கக்கூடிய தலைவர்கள் நிறைய வந்து பார்த்துருக்கோம். ஆனா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்னாச்சுன்னு தெரியல, இந்த தடவை இரண்டாம் முறை பதவியேற்றதுலேருந்து சில நாடுகள் மேல வெறுப்பா, இல்ல நம்ம உசுரோட இருக்கிறதுக்கு முந்தி அந்த நோபல் பரிசை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பா, இல்ல வந்துகிட்டு ஏதோ ஒரு அடிப்படையில இந்த நாடெல்லாம் வந்துகிட்டு டார்கெட் பண்ணி இந்த நாடை வந்து நம்ம வந்து ரொம்ப சித்திரவதைப்படுத்துறோம் அப்படிங்கிற அடிப்படையில பல சதவிகிதம் வரி விதிப்பை வந்து விதிச்சு அந்த நாடையும் சரி நாட்டு மக்களையும் சரி கஷ்டப்படுத்துங்கிற நோக்கில். உதாரணத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை எடுத்துக்கங்க, சீனாவை எடுத்துக்கங்க, இந்த நாடுகள் மேலெல்லாம் வந்துகிட்டு அதிக அளவுல வரியை விதிச்சு கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்தாரு. ஆனா சீனா வந்து கண்டுக்கல. ஏன்னா டே அமெரிக்கா, நான் உனக்கு வந்து நிறைய ஒரு முக்கியமான கனிம வளங்களை வந்து ஏற்றுமதி பண்றேன், என் பக்கம் வராதுன்னு சொன்ன ஒண்ணு வந்துட்டு இந்த பக்கம் ரிவர்ஸ் அடிச்சு நம்ம இந்தியா பக்கம் வந்துட்டாரு. இந்தியா மேல வந்து சில விஷயங்களை வந்துகிட்டு முன்னிலைப்படுத்தி பேசுறப்ப நம்ம இந்திய அரசு டொனால்ட் ட்ரம்ப்போட விஷயங்களுக்கு செவி சாய்க்கவே இல்லை. அவருடைய விஷயத்தை வந்து பெருசா கண்டுக்கிடாம, குறிப்பா பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இந்தியா பாகிஸ்தானுடைய போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு உலக அளவுல எங்க போனாலுமே வந்துகிட்டு பெருமை பேசக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய விஷயத்துக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கவே இல்லை. அங்க ஒரு கோபம், அங்க ஒரு காண்டு, அங்க ஒரு ஈகோ இங்க ஆரம்பிச்சதாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யா கூட வந்துட்டு நம்ம அதிகமாக வர்த்தகம் பண்றோம், இதை வந்து ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லி முன் வச்ச கோரிக்கை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால வந்துக்கிட்டு பாத்தீங்கன்னா இவனை கொன்னே ஆகணும்டா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கங்கணம் கட்டி நம்ம மேல வந்துக்கிட்டு 50% வரி விதிச்சாங்க. இந்த சூழ்நிலையில தான் நம்ம எதையும் காதுல வாங்கிக்கிறாம நம்ம நாட்டுடைய இந்திய பிரதமரான மோடி அவர்கள் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த சீனால எஸ்சிஓ உச்சிநிலை மாநாடு இருக்கு இல்லையா, இங்க போன நம்மளுடைய இந்திய பிரதமர் மோடி அவர்கள், அதாவது இந்த விஷயங்கள் அமெரிக்காவோட நடவடிக்கைக்கு நான் பயப்பட மாட்டேன், பயப்படல அப்படிங்கிறத முகத்தை காமிச்சிக்கிறாம அழகா அங்க இருக்கக்கூடிய அங்க வருகை அந்த ரஷ்யா அதிபர் புடின் மற்றும் வந்து சீனா அதிபர் இன்வைட் பண்ணார் இல்லையா, சீனா அதிபர் அவங்க சேர்ந்து செம கெத்தா ஜாலியா பேசின பேச்சு உற்று நோக்கிய நம்மளுடைய அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு செம்ம காண்டா இருக்கும். செவல் மலை ரெண்டு அற விட்ட மாதிரி ஒரு என்னடா இவன் வந்து இந்தியா வந்துக்கிட்டு பார்த்து நம்ம இழுத்தழுப்புக்கு வந்திருப்பான், நம்ம சரி சரி தலையை ஆட்டுவான் அப்படின்னு எதிர்பார்த்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஏமாற்றம் தாங்க. அந்த அளவுக்கு கலக்கத்துல இருந்த அமெரிக்க அதிபருக்கு மேலும் வந்துக்கிட்டு அடி கொடுத்தது மாதிரி தான் வந்துக்கிட்டு SCO மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி அவர்களும் சீன அதிபரும் சந்திச்சு இந்த உச்சநிலை மாநாட்டுக்கு முன்னாடி சந்திச்சு நிறைய விஷயங்களை பற்றி பேசி வர்த்தக ரீதியான உறவுகளையும் சரி நிறைய அக்ரிமெண்ட்லையும் சைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உச்சநிலை மாநாடு நல்லபடியாக நடந்து முடிஞ்சு. அது முடிஞ்ச உடனே வந்துட்டு இந்திய பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் ரெண்டு பேருமே சேர்ந்து கார்ல பயணிக்கிறப்பே வந்துட்டு நிறைய விஷயங்களை பத்தி, முக்கிய விஷயங்களை பத்தி பேசி முடிவெடுத்துட்டாங்க. அதுல குறிப்பா வந்துகிட்டு உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துங்க அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சது யாரு? நான் ஆட்சிக்கு வந்தால் நிறுத்துறேன்னு சொன்ன அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிறுத்துறாரோ இல்லையோ, நான் நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டு மோடி அவர்கள் இந்த உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சது மாதிரி நிறைய விஷயங்கள் கார்ல பயணம் பண்றப்ப பேசியிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அந்த இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கும் புடின் அவர்களுக்கும் நடந்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில வந்து பேசி முடிச்சு நிறைய வர்த்தக ரீதியான சைன், நிறைய அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி முடிச்சிட்டாங்க. சரி, எல்லாம் முடிஞ்சா இல்லையா? நம்ம மோடி அவர்கள் வந்து இந்தியா கிளம்பி வந்துட்டாரு. இப்ப கிளம்பி வந்தோன்னா அடுத்த ட்விஸ்ட், அதாவது டேய் நான் வாங்கின அடி இன்னமும் ஆறவே இல்லடா, அதுக்குமே திரும்ப ஒரு அடி அடிச்சது மாதிரி வடகொரிய அதிபர் நம்ம கிம் இருக்கார் இல்லையா, அவர் வந்துக்கிட்டு இப்போ சீனால நடைபெற இருக்கக்கூடிய, நாளைக்கு நடைபெற இருக்கக்கூடிய ஜப்பானுக்கு எதிராக இரண்டாம் உலகப் போர்ல வெற்றி அடைந்ததை நினைவு கூறும் வகையில சீனால 30 நாட்டு தலைவர்கள் முன்னாடி நடக்கக்கூடிய சீன இராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதையை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு வர்றாரு நம்ம கிம் அவர்கள். இங்க வந்துக்கிட்டு இந்த மூன்று ஆல்ரெடி மூன்று பெரிய நாட்டு தலைவர்கள், அதாவது மோடி, புடின், சீன அதிபர் சந்திச்சுட்டு போயிட்டாங்க. அங்கேயே கலக்கத்துல இருக்காரு நம்ம அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். இப்ப திரும்ப ஒரு மூன்று நாட்டு தலைவர்கள் அதே மாதிரி தான் புடின் மற்றும் சீன அதிபர் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் இருக்காங்க இல்லையா, இவங்க மூணு பேரும் என்ன பேச போறாங்களோ, திரும்ப வந்து சேர்ந்துட்டாங்கடா, அடிச்சடின்னு அந்த காயமே இன்னும் ஆறல, அதுக்கு முன்னாடி திரும்ப மூணு பேர் பேச போறாங்கடா அப்படிங்கிற மாதிரி கலக்கத்துல உற்று நோக்கி ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருக்கார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் பேச போறதாகவும் அதே நேரத்தில் அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேச போறதாகவும் நிறைய ஊடகங்கள் செய்தி வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா உக்ரைன் எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ராணுவத்துக்கு நிறைய ராணுவ வீரர்களை வந்துக்கிட்டு வடகொரியால வந்து அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காரு அதிபர் அவர்கள். ஸோ இந்த விஷயத்துல வந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு நல்ல பிணைப்பு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பத்தி வர்த்தக ரீதியாகவும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மூன்று நாட்டு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி நிறைய பேச போறதா தகவல்கள் அடுத்தது வந்திருக்காரு. இதற்காகத்தான் வடகொரிய அதிபர் கிம் அவர்களும் வந்துட்டு சீனாவுக்கு வந்திருக்காங்க. இப்போ அடுத்தடுத்த அடி வந்துக்கிட்டு நம்மளுடைய அமெரிக்க அதிபர் அவர்களுக்கு விழுந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறாருங்கிறது அடுத்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன் தெரியுமா? இப்ப சமீபத்துல 99% அமெரிக்க மக்கள், குறிப்பா இளைஞர்கள் 99% வந்து ஆதரவு கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. யார? அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை. இப்போ சமீபத்தில் எடுத்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த ஒரு கருத்து கணிப்பின் பிரகாரம் 69% இளைஞர்கள் தான் இப்போதைக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து 30% வந்து குறைஞ்சு போச்சு. இந்த குறைவான ஒரு சதவீதம் சாதாரண விஷயம் இல்லாம ஒரு மிகப்பெரிய, இப்படியே போச்சுன்னா வந்துக்கிட்டு கூடிய சீக்கிரம் வந்துட்டு இடையிலே வந்து ஆட்சி கவிழ வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு வந்துக்கிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு வருது. எங்க வெளிநாட்டுல இல்லைங்க, உள்நாட்டுக்குள்ள அமெரிக்காக்குள்ளேயும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கு. அது போக நீ பண்ணது தப்புடா, இப்படின்னா வந்து கண்டமானிக்கு வரி போடக்கூடாது, வரி போட்டு அமெரிக்காவோட பேரையும் சரி அமெரிக்காவோட பொருளாதாரத்தையும் சரி ரொம்ப சீர்குலைச்சிட்ட அப்படிங்கிற அளவுல உள்ள இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்குள்ள இருக்கக்கூடிய கோர்ட் நீதிமன்றமே வந்துக்கிட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயத்தையும் நம்ம நிறைய பார்க்க முடியுது. இந்த விஷயங்கள்லாம் தனக்கு ஒரு பாடம்னு எடுத்துக்கிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் திருந்தி ஒழுங்கு மரியாதையா அவரையும் அவருடைய நாட்டு மக்களுக்கு நன்மை தர மாதிரி ஏதாவது விஷயத்த பண்ணுவாரா, இல்ல ஒவ்வொரு நாட்டு தலைவரும் சந்திச்சு என்னென்ன பேசுறாங்க, இதுக்கு நம்ம பதில் தாக்குதல் எப்படி நடத்த போறோம், நம்ம ஈகோ நம்ம விட்டு கொடுக்கூடாதுங்கிற அடிப்படையில் வந்துக்கிட்டு டொனால்ட் ட்ரம்ப் செயல்பட போறாருங்கிறத இனி வரக்கூடிய காலகட்டங்களும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி தகவல்களோ இல்லை நம்ம நாட்டை பற்றி ஏதாவது விஷயங்கள் வந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து மறக்காம ஷேர் பண்றேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போட்டு விட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.